மக்களவைத் தேர்தலின் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் 57 தொகுதிகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் இதுவரை 6 கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்துள்ள நிலையில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் உள்ள 57 தொகுதிகளில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை 7 மணி முதலே மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக போட்டியிடும் வாரணாசி தொகுதியிலும் காலை முதலே வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இமாச்சல பிரதேச மாநிலம் பிலாஸ்பூரில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda தனது மனைவியுடன் சென்று வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல நடுவண் அமைச்சர் அனுராஜ் தாக்கூர் ஹமீர்பூரிலும் பாஜக வேட்பாளரும் நடிகையுமான கங்கனா ரணாவத் மண்டியிலும் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். இதேபோல் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், இமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுக்கு, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் சிங் உள்ளிட்டோரும் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்களித்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். முன்னாள் இந்திய மட்டைப்பந்து அணி வீரரும் ஆம் ஆத்மி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹர்பஜன் சிங் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் தனது வாக்கினை பதிவு செய்தார். 11 மணி நிலவரப்படி பஞ்சாப் மாநிலத்தில் 23.91 விழுக்காடு வாக்குகளும், பீகார் மாநிலத்தில் 24.25 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதேபோல் ஜார்க்கண்டில் 29.55 விழுக்காடு வாக்குகளும், ஒடிசாவில் 22.64 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன.